தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலவரம் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா, மேஷத்தில் குரு, கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், மகரத்தில் சூரிய சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் ராகு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த ஏற்க அந்த இடத்துல மீனராசியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு மற்றும் புதன் ஆகிய கிரகங்களோடு இணைகிறாரு. மார்ச் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் உச்சஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாய் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணைகிறாரு. சனி பகவான் மற்றும் சுக்கிரனோடு இணைகிறாரு. மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு நீச்சஸ்தானத்தில் மீனராசியில் இருக்கிற புதன் பகவான் மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. சனி பார்வையில், சனியின் மூன்றாம் பார்வையில் வந்து குருவோடு இணைகிறாரு. மார்ச் முப்பதாம் தேதி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து சுக்கிரன் மீனராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சஸ்தானத்தை அடைகிறார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். இந்த இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, மார்ச் பத்தாம் தேதி மாசி அமாவாசை, மார்ச் பதினாலு கார்த்திகை விரதம் காரடையான் நோன்பு, மார்ச் இருபத்தி நாலு காம தக தகனம் ஹோலிகா பண்டிகை, மார்ச் இருபத்தைந்து பங்குனி உத்திரம் முருகன் வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள், உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை இனிவரும் நேரத்தில் பார்ப்போம். நம்ம வீடியோஸை பார்த்துட்டு இருக்கிற சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள், ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கேள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் அந்த பெல் பட்டனை ஒழுங்காக கிளிக் பண்ணலை. இதனால் எங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால், எங்களுடைய வீடியோஸ் வந்து வந்து உங்களுக்கு அடையிறதுக்கு டிலே ஆகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவர்கள் அந்த பெல் பட்டனை ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் அந்த பெல் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு டவுன் ஏரோ இருக்கும், அதை கிளிக் பண்ணேன்னா கீழே வந்து ஆல் நன்னுன்னு இருக்கும். அதில் ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன்னா நாம் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு நேரடியாக கிடைக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் நம்ம சேனலில் கோயில்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் புதுசாக கோயில்களுக்கு சென்று அந்த கோயில்களுக்கு உண்டான மகிமைகளை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களில் செய்யக்கூடிய பரிகாரங்களின் கிரமத்தை தெரிந்து கொண்டு அதை நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறோம். அந்த வகையில் உங்கள் ஊரில் ஏதாவது கோயில் இருந்ததுன்னா கூட, அதாவது பழமையான கோயில், ஆயிரம் வருஷம், ஐநூறு வருஷம், எட்நூறு வருஷம், இரநூறு வருஷத்துக்கு மேலே, நூறு வருஷத்துக்கு மேலே எந்த கோயில் இருந்தாலும் அதனுடைய தகவல் தகவல்களை அடியனுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய ரொட்டேஷன் பேசிஸில் நாங்கள் நிறைய கோயில்களுக்கு போயின்னு இருக்கோம். அந்த மாதிரி உங்கள் ஊர் கோயிலுக்கும் வந்து உங்களுடைய ஊரின் மகிமையை தெரிந்து கொண்டு அந்த கோயில்களுடைய வரலாற்றை மக்களிடம் எடுத்துரைப்பதற்கு முயன்று கொண்டிருக்கின்றோம். அதற்கு உங்களுடைய உதவியை நாடுகின்றோம். முடிந்தவர்கள் உதவி செய்யலாம். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல கிரகங்களின் சேர்க்கை ஏற்படுறது. என்னென்ன கிரகங்கள் சேர்க்கை ஏற்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் சூரியன் மாத முற்பகுதியில் சனியோட, அதுக்கு மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் சனி ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்ப ஏற்படுறதுனால தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி பூர்வீக சொத்துல வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதில் குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுடனும் சற்று வாக்குவாதம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தோம்னா மார்ச் ஒன்று, இரண்டு, நாலாம் தேதி ராத்திரி எட்டு மணிலேருந்து ஆரம்பித்து ஐந்து, ஆறு, ஆறாம் தேதி ராத்திரி எட்டரை மணி வரைக்கும். அதன் பிறகு ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி ராத்திரியிலேருந்து ஆரம்பித்து பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாலு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அந்த நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, இன்டர்வியூக்கு போகிறது, திருமண விஷயமாக பெண் பார்க்கும் படலம் நடத்துறது, இல்லை உங்களுடைய பிஸ்னஸ்க்காக ஏதாவது அக்ரிமெண்ட் சைன் பண்ண போகிறது, இல்லை மீட்டிங் போகிறது, இல்லை உங்களுடைய வீடுக்கு புது வீட்டுக்கு பால் காய்ச்சறதுக்கு, புது வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு, இதெல்லாம் இந்த நாட்களில் பண்ணால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அதே சமயம் சந்திராஷ்டம நாட்கள் மார்ச் ஆறாம் தேதி ராத்திரி எட்டு மணி இருபத்தெட்டு நிமிஷத்துலேருந்து மார்ச் எட்டாம் தேதி ராத்திரி ஒம்பது மணி இருபது நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த நாட்களில் மனக்குழப்பம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. அந்த மனக்குழப்பம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அன்னைக்கு மிதுன ராசி நண்பர்கள் இந்த சந்திராஷ்டம நாட்களில் மார்ச் ஆறுலேருந்து மார்ச் எட்டாம் தேதி வரைக்கும் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, இன்டர்வியூக்கு போகிறீங்க, இல்லாட்டி வீடு பார்க்குறதுக்கு போகிறீங்க, வீடு பால் காய்ச்சி குடிக்க போகிறீங்க, இல்லை தெரியாத்தனமாக ஏதாவது ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஈடுபடுறீங்கன்னா அன்னைக்கு வந்து கையில் ரெண்டு எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை வீட்டில் ஜூஸ் போட்டு பிழிஞ்சு அதில் உப்பும் சர்க்கரையும் போட்டு குடிச்சிட்டு இன்னொரு எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கோங்க. ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி அந்த மூன்று நாட்களும் அந்த எலுமிச்சம்பழம் கையிலேயே இருக்கட்டும். ஆறாம் தேதி காலை ராத்திரி எட்டு மணிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. நீங்கள் மத்தியானமே அந்த ஒரு ச எலுமிச்சம்பழத்தை நல்லா ஜூஸ் வரா மாதிரி பிழிஞ்சு அந்த ஜூஸ் எலுமிச்சம்பழ ஜூஸில் உப்பையும் சர்க்கரையும் போட்டு குடிச்சிட்டு வாங்க. குடிச்சிட்டு உங்கள் வேலையை தொடர்ந்து நடத்துங்க. அந்த மூன்று நாட்களும் ஆறு, ஏழு, எட்டு ஆகிய நாட்கள் அந்த இரண்டாவது எலுமிச்சம்பழம் உங்கள் கையிலேயே இருக்கணும். அந்த எட்டாம் தேதி ராத்திரி முடிஞ்சதுக்கப்புறம் அதை உங்கள் தலையை சுற்றி வெளியில் தூக்கி போட்டுருங்க. உங்களுக்கு எந்த விதமான சிக்கலும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் அந்த எலுமிச்சம்பழம் உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை ஆகர்ஷணம் பண்ணிடும். அந்த எட்டாம் தேதி தூக்கி போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதனுடைய மேல் காம்பும் அடியில் காம்பும் அந்த காம்பு இருக்கிற ஏரியாக்கள் வந்து ஒன்றா கருத்து போயிருக்கும், இல்லை வாடி போயிருக்கும். இது உங்களுடைய சூட்டினால் அல்ல, அந்த செடியிலேருந்து எடுத்ததுனால கிடையாது. ஒரு வாரம் ஆனாலும் அதுக்கு மூணு நாள் நாலு நாள் கெட்டு போகாது. ஆனால் உங்கள் அந்த சந்திராஷ்டமத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை உங்ககிட்டேருந்து பறிச்சுக்கிறதுக்கு அந்த எலுமிச்சம்பழம் தன் ஆயுளை கொடுக்கின்றது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான நல்ல பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீங்க. குறிப்பாக உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்தில் வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெறுவதற்கு உங்களுடைய முயற்சி இன்றியமையாதது இருக்கும். உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா வந்து வேணாம் விட்டுட்டு போடா, போனா போட்டோம், என் தம்பி தான் எடுத்துன்னு போட்டோம் அப்படிம்பீங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டு அது எப்படிப்பா தாத்தாவோட சொத்துல எங்களுக்கும் பங்கு வேண்டாமான்னு சொல்லி சண்டை போட்டு அதுக்கு உண்டான சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அந்த லோ சொத்துல பாதியை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் அதில் ஃபுல்லாக வராது, ஃபிஃப்டி பர்சன்ட் வராது, ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் தான் வரும். அதை போனால் போனன்னு விட்டுட்டு போகிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய யோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சு சனியும் பத்தாம் வீட்டு அதிபதியான குருவும். அந்த கிரகங்கள் வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்காங்க. அதனால் பெரிய பிரச்சனை இல்லை. இந்த மாத முற்பகுதியில் சுக்கிரன் எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. மாத கடைசியில் பத்தாம் இடத்துக்கு வராரு. இந்த மாத கடைசியில் மட்டும்தான் உங்களுக்கு சிக்கல் இருக்குது. அதனால் குடும்ப தலைவிகளாகட்டும், உத்தியோக ரீதியாக இருக்க இருப்பவர்களாகட்டும், வியாபாரிகளாகட்டும், தொழில் செய்பவர்களாகட்டும், யாராக இருந்தாலும் சரி, மாத பிற்பகுதியில், அதாவது மார்ச் பதினஞ்சுலேருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்பட்டாலும் மாத கடைசியில் இருபத்தஞ்சு தேதிக்கு மேலே சில தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கணும். தொழில் ரீதியான தடுமாற்றங்களை தவிர்ப்பதற்கு முயற்சி பண்ணுவது நன்மையை ஏற்படுத்தும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்துக்கு உச்ச செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால தன வரவில் தொய்வு இருக்காது மாத முற்பகுதி வரை, பதினஞ்சாம் தேதி வரைக்கும். அதன் பிறகு வருமானம் சற்று தொய்வை சந்தித்தாலும் தேவைகளுக்கேற்ற செலவுகளுக்கேற்ற வருமானம் வரக்கூடிய மாதமாக இருக்குது. ஸோ இந்த மாதம் பணத்தட்டுப்பாடு ஏற்படாத மாதமாக இருந்தாலும் வேலை விஷயத்தில் முயற்சிக்கிறவங்க மாத முற்பகுதியில் முயற்சி செஞ்சால் சக்ஸஸ் ஆகும். மாத பிற்பகுதி சக்ஸஸ் ஏற்படுறதுல தாமதம் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் குறிப்பாக இவங்களுக்கு இதில் வந்து ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிதுன ராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்கிறவாளுக்கெல்லாம் இந்த மாதம் பூமியில் லாபம் வராது, தடுமாற்றம் ஏற்படும். சில சமயம் தவறான இடத்துல முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே முதலீடுகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாதம் முழுவதுமே நீங்கள் வந்து உக்ர நரசிம்மர் வழிபாடு செய்வது சிறப்பு. உக்ர நரசிம்மர் வழிபாடு செய்வதன் மூலமாக, அதாவது ஆக்ரோஷமாக இருக்கிற நரசிம்மரை வழிபாடு பண்ணுறதுனால உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை விடுபடுத்திக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உக்ர நரசிம்மர் துணை இருப்பார். உங்கள் ராசிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்துட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தோடு இது ஒத்துப்போகணும். ஜனனகால ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இப்போ இந்த பலன்கள் சாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாதகமான பலன்கள் வீரியமாக நடக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் கொஞ்சம் வீக்காக இருந்ததுன்னா, அதாவது சுக்கிரன் குரு ஆகிய கிரகங்கள் மறைவு ஸ்தானங்கள் இருந்தால் சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட ஜாதகங்களை பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்வது நல்லது. அனைத்து ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜாதகத்திற்கேற்ற பலன்கள் நன்மைகளாக நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.